ஹாய், நான் உங்கள் MS Meenakchi Ragini. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் டீ சாப்பிட்டீங்களா? காஃபி சாப்பிட்டீங்களா? நான் டீ இனிமேல் தான் சாப்பிடணும். உங்களை பார்த்து தான் அந்த டீ சாப்பிடணும். சின்னதாக அம்மா பாட்டு பாட்டா பாடின பாட்டு தான். அம்மாவுக்கு சின்ன பாட்டா ஒரு பாட்டு பாடுறேன். சக்திகளே சக்திகளே ஓம் சக்தி தான் சொல்லுங்களே. சக்திகளே சக்திகளே ஓம் சக்தி தான் சொல்லுங்களே. சரணம் சரியா இருந்தா அம்மா இங்கே வந்திடுவா. சரணம் சரியா இருந்தா அம்மா இங்கே வந்திடுவா. ஆறேழு நாளாதான் சக்தி மலை நாம போட்டு, ஆறேழு நாளாதான் சக்தி மலை நாம போட்டு, மருவூர் போய் வந்தா அம்மா இங்கே வந்திடுவா. மருவூர் போய் வந்தா அம்மா இங்கே வந்திடுவா. சக்திகளே சக்திகளே ஓம் சக்தி தான் சொல்லுங்களே. முத்து முத்து மாலை போட்டு மருவூரு போய் வந்தா, முத்து முத்து மாலை போட்டு மருவூரு போய் வந்தா, முன் பாவம் போயிடுங்க ஆமா அம்மா இங்கே சொன்னதுங்க. முன் பாவம் போயிடுங்க ஆமா அம்மா இங்க சொன்னதுங்க. சக்திகளே சக்திகளே ஓம் சக்தி தான் சொல்லுங்களே. சக்திகளே சக்திகளே ஓம் சக்தி தான் சொல்லுங்களே. சரணம் சரியா இருந்தா அம்மா இங்கே வந்திடுவான். மருவூரு போய் வந்தா அலையா கூட்டமுங்க. மருவூரு போய் வந்தா அலையா கூட்டமுங்க. சின்னஞ்சிறு குழந்தையெல்லாம் பத்திரமா பார்த்துக்கங்க. சின்னஞ்சிறு குழந்தையெல்லாம் பத்திரமா பார்த்துக்கங்க. சக்திகளே சக்திகளே ஓம் சக்தி தான் சொல்லுங்களே. சக்திகளே சக்திகளே ஓம் சக்தி தான் சொல்லுங்களே. சரணம் சரியா இருந்தா அம்மா இங்கே வந்திடுவா. சரணம் சரியா இருந்தா அம்மா இங்கே வந்திடுவா. முத்து முத்து மல்லிகரா அம்மாவுக்கு மாலை கட்டி, முத்து முத்து மல்லிகைதான் அம்மாவுக்கு மாலை கட்டி மகளாக கொண்டு வரேன். ஆமா அம்மா இங்கே வந்திடணும், நான் மகளாக கொண்டு வரேன். ஆமா அம்மா இங்கே வந்திடணும். அனைவருக்கும் வணக்கம். இந்த பாட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் MS Meenakshi Ragini. Okay, bye.